தேவநீலம் தேவா உன்னை சுற்றுமாவி காதலான இன்பம் காணவில்லை காண வந்தாயா, நீ இல்லாமல் நானா? தேவநீலம் தேவா உன்னை சுற்றும் ஆவி காதலான இன்பம் காண வந்தாயோ, நீ இல்லாமல் நானா? ஏரிக்கரை பூவெல்லாம் உந்தன் பெயர் சொல்லாதோ, பூவசந்தமே நீ கூட இருந்ததே. ஆற்று மணல் மேடெங்கும் நீ வரைந்த கோலங்கள் தெய்வமுல்லையே நீ காண வந்தாயோ. இது காதல் சாதனை, இரு கண்ணில் இன்பமே, ஒரு வானம் பாடி கானம் பாடி பாடும் கீதம் கோடி. தேவதை தேவனை இளம் தேவா உன்னை சுற்றும் ஆவி காதலான இன்பம் காண வந்தாயோ, நீ இல்லாமல் நானா? மற்றொரு சத்குருவின் சீடரான பந்த் என்பவர் ஷீரடிக்கு வரும் நல்ல அதிர்ஷ்டம் பெற நேர்ந்தது. அவருக்கு ஷீரடிக்கு செல்லும் எண்ணமில்லை. ஆயின் மனிதன் ஒரு விதமாக எண்ண கடவுள் வேறொரு விதமாக செயல்படுத்துகிறார். அவர் ரயில் வண்டியில் பிரயாணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஷீரடிக்கு போய்க் கொண்டிருந்த தனது பல நண்பர்களையும் உறவினர்களையும் காண நேர்ந்தது.
அவர்கள் எல்லோரும் அவரை உடன் அழைத்தனர். அவரால் இயலாது என்று சொல்ல முடியவில்லை. அவர்கள் எல்லோரும் பம்பாயில் இறங்கினார்கள். பந்த் விராரில் இறங்கினார். பின்னர் ஷீரடி விஜயத்துக்காக தனது சத்குருவிடம் உத்தரவு பெற்றுக்கொண்டு, அவங்களுடைய குரு வந்து பார்த்திங்கன்னா அந்த பந்த் அப்படிங்கிறவருடைய குரு வந்துட்டு விராரில் வந்துட்டு இருக்கார். சரிங்களா? அதனால் அவருடைய குருவை போய் பார்த்து அவர்கிட்ட பர்மிஷன் வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறமா தான் அவர் பாபா பார்க்க வராரு. சரிங்களா? பின்னர் ஷீரடி விஜயத்துக்காக தனது சத்குருவிடம் உத்தரவு பெற்றுக்கொண்டு செலவுக்கு ஏற்பாடுகள் எல்லாம் செய்த பின் அக்கோஷ்டியுடன் ஷீரடிக்கு புறப்பட்டார். நல்லா கவனிச்சிட்டு வாங்க. எல்லோரும் மறுநாள் ஷீரடியை அடைந்து மசூதிக்கு சுமார் 11 மணிக்கு சென்றனர். பாபாவின் வழிபாட்டுக்காக குழுமியுள்ள பக்தர்கள் வந்து கொண்டும் போய்கொண்டும் இருப்பதை கண்டு அவர்கள் எல்லோரும் மிகவும் மகிழ்ந்தனர். சரிங்களா? மிகவும் மகிழ்ந்தனர். ஏன்னா நம்ம கூட யாராவது ஒருத்தர் வந்து ஒரு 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 கோயிலுக்கு போனாலும் இல்லை யாராவது வந்து ஒரு ஒரு குருமார்களை பார்க்க போனாலுமே அங்கே கூட்டம் நிறைய இருக்குன்னா நமக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும் இல்லையா? பரவாயில்ல, இத்தனை பேர் வராங்க, நம்மளும் வந்து ஒரு சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கோம், நமக்கான வந்து ஒரு தீர்வு வந்து கிடைச்சிரும் அப்படின்னு தானே நான் வந்துட்டு நம்ம நினைப்போம் இல்லையா? அப்போது அதை மாதிரி அந்த அங்கே அங்கே வந்த மக்கள் வந்துட்டு ரொம்ப அதாவது அங்கே வந்தவங்க ரொம்ப வந்து ஒரு மகிழ்ச்சி அடைஞ்சிட்டாங்க. ஆனால் பந்த் திடீரென்று வலிப்பு வந்து உணவின்றி கீழே சாய்ந்தார். அவர்கள் எல்லோரும் பீதி அடைந்தனர். எனினும் அவரை திரும்ப உணவுக்கு கொண்டு வர தங்களால் முடிந்ததை செய்தனர். பாபாவின் அருளாலும் அவர் தலை மீது தெளிக்கப்பட்ட நீரினாலும் மட்டுமே அவருக்கு சுய நினைவு வந்து அப்பொழுதுதான் தூக்கத்திலிருந்து விழித்தவர் போல எழுந்து உட்கார்ந்தார். புரியுதுங்களா? பாபாவின் அருளாலும் அவர் தலைமீது தெளிக்கப்பட்ட நீராலும், சரிங்களா? ஓகேங்களா? அவர் வந்து சுயநிலைக்கு வந்து வந்துட்டார். இப்போது மற்றொரு குருவின் சீடர் என அவர் என்று அறிந்து கொண்ட சர்வாந்தர்யாமியான பாபா, என யார் எதுவும் சொல்லலை அவர்கிட்ட, பாபா கிட்ட என்ன அஞ்சாமல் இருக்கும்படியும் அவருக்கு உறுதி கூறி அவரது சொந்த குருவின் மீதுள்ள நம்பிக்கையை உறுதிப்படுத்தி கீழ்கண்டவாறு அவரிடம் கூறினார். அவரிடம் கூறினார். சரிங்களா? அப்போ இன்னொரு ஒரு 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 குருவை நம்பி இருக்கவங்க பாபா கிட்டே வந்து அவங்களுடைய நோய் வந்துட்டு சரியாகுது. ஏன் அப்போ அந்த குருவினால வந்துட்டு நோய் வந்து சரி பண்ண முடியல, ஏன் பாபானால் நோய் சரி பண்ண முடிஞ்சுது அப்படின்னா, அதுதான் பார்த்தீங்கன்னா அந்த அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு என்ன சொல்கிறது இதுக்கு, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது அது அப்பப்போ அவங்களால தான் நடக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து எழுதப்பட்ட விதி, சரிங்களா? அதுதான் உண்மை, சரிங்களா? அவர் அங்கேருந்து இங்கே வந்து இந்த இவர் மூலமாக பாபா மூலமாக தான் என்ன அவருக்கான தீர்வு வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறது அவருக்கு வந்துட்டு இருந்திருக்கு அந்த மாதிரி. ஆனால் அப்பயும் கூட சரி, என்ன பாபா வந்து பாருங்க, வருவது வரட்டும், விட்டு விடாதே, உனது ஆதாரத்தையே, அதாவது உன்னுடைய குருவியே நீ உறுதியாக பற்றி கொண்டு எப்பொழுதும் நிதானத்துடனும் சதா காலமும் அவருடன் ஒன்றி இருப்பாயாக. புரியுதுங்களா? இதுதான் பாபா, சரிங்களா? இதுதான் பாபா. பாபா வந்து பார்த்தீங்கன்னா நீ என்ன வணங்குன்ட்டு அவர் யார்கிட்டையுமே சொல்லி எப்பயுமே சொன்னதே இல்லை. இப்போ கூட அவர் வந்துட்டு அவருடைய உடம்பை வந்துட்டு பாபா தான் சரி பண்ணார். சரி பண்ணாலுமே நீ வந்து உன்னுடைய குருவியை நீ வணங்கு. ஆனால் அது குரு மேலே உனக்கு நமக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையை பொறுத்து தாங்க நமக்கு எல்லாமே வந்து வேலை செய்யும் எல்லாமே, சரியா? நம்பிக்கை, இந்த நம்பிக்கையை பொறுத்து தான் எல்லாமே வந்துட்டு, அதாவது இந்த உலகமே கூட நான் சொல்கிறது, சரிங்களா? இந்த உலகமே இந்த நம்பிக்கையை இப்போ வந்து வச்சு தான் ஆணி வேலை வச்சு தான் வந்துட்டு வந்து ஓடிக்கிட்டு இருக்கு, சரிங்களா? அந்த நம்பிக்கையை நம்ம எல்லார் மேலேயும் வைக்கணும், சரிங்களா? எல்லார் மேலேயும் வைக்கணும், எல்லார் மேலேயும் நம்ம வந்து வைக்க வேண்டியது தான் நமக்கு நல்லது, சரிங்களா? இம்மொழிகளின் குறிப்பை பந்த் உடனே அறிந்து கொண்டார். இவ்விதமாக அவர் தமது சத்குருவை நினைவு கொண்டார். பாபாவின் இந்த அன்பை அவர் தம் வாழ்நாளில் அவர் மறக்கவே இல்லை.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எந்தனது மனவரையில் நீ மட்டுமே தூங்குவது விதி என்பதா சதி என்பதா? எந்தனது மனவரையில் நீ மட்டுமே தூங்குவது விதி என்பதா எந்தன் மதி என்பதா? சொந்தமுள்ள காதலனே, பெருக்கெடுத்த காவிரியே, உந்தன் ஆவியே நீ விருப்பதா? இது இது ஆராதனை செய்யும் நேரமே, என் கண்ணனே ஆதரி. இவள் வாழும் இவள் வளரும் தேதி வாழும் ஜாதி நீதான் எந்தன் பாதி. தேவதை இளம் தேவா உன்னை சுற்றும் ஆவி, காதலான இன்பம் காணவில்லையா? நீ இல்லாமல் நானா? ஓ, நீ இல்லாமல் நானா? ஓ, நீ இல்லாமல் நானா?
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். குருவே துணை.